பட்டதாரி இல்லத்தரசிகளுக்கு ஒரு பொன்னான தொழில் வாய்ப்பு. வீட்டில் இருந்தபடியே வார இறுதி நாட்களில் கல்வி சார்ந்த தொழில் செய்யும் வாய்ப்பு. மேலும் இந்த வாய்ப்பை பற்றி அறிய கீழே உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
தித்திக்கட்டும் இத்தமிழர் திருநாள் தி சென்னை சில்க்ஸின் ஆடைகளோடும் ஆஃபர்களோடும். மனம் கவரும் ஆடைகளுடன் இப்பொங்கலில் மகிழ்ச்சியும் பொங்கட்டும். அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
பொதுவாக அந்த காதல் திருமணத்தை நம்ம ஆதரிக்கிறது இல்லை. அது ஒரு தர்மமாக இன்னி வரலும் நம்ம ஏற்றுக்கல. ஒரு குழந்தை பிறக்கிறதுக்கு ஒரு பெற்றோர்கள் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. அது ஒரு நிமிஷத்தில் நாளைலேருந்து நான் வீட்டுக்கு வரமாட்டேன், நாளைலேருந்து இவன் நம்ம வீட்டில் சேர்த்துக்கோ, இவர் தான் நாளைக்கு உன் மாப்பிள்ளை அப்படின்னு சொன்னோம்னா, இல்லை ஒரு பொண்ணை கூட்டு இவர் தான் நாளைக்கு உன் மருமகன் சொன்னாலும் அதை ஏற்றுக்க முடியாது. பொம்பளை பசங்க அவ்வளோ துடிப்பாக இருக்கும், அவ்வளோ ப்ரில்லியண்ட்டாக இருக்கும், நிமிஷத்தில் ஏமாந்துடும். எனக்கு அவன் தான் ஓணும், எப்படி சொல்றது? அது வீட்டை விட்டு வெளியில் வந்தாச்சு, கல்யாணம் நடந்து போச்சு, நல்லபடியாக கடைசி வரலும் சந்தோஷமாக போனீங்கனாக்கா அளவற்ற மகிழ்ச்சி, சந்தோஷம், எந்த குறையும் இல்லை. சப்போஸ் அந்த கணவன் மனைவியிடையே ஏதேனும் விரிசல்கள் வருமே ஆனால், சிவனும் பார்வதியும் ஐக்கியமான ஒரு உருவம். அப்ப அந்த அர்த்தநாதீஸ்வரரை ஆணும் பெண்ணும் சமம், கணவனுக்குள்ள மனைவி அடக்கம், மனைவிக்குள்ள கணவன் அடக்கம். இந்த தத்துவத்தை உலகத்துக்கு எடுத்து சொன்னவர் நம்முடைய சிவபெருமான். பொண்டாட்டி வேற இல்லை, புருஷன் வேற இல்லை, ரெண்டு பேரும் சேர்ந்தது தான்டா குடும்பம்னு பல பல யுகங்களுக்கு முன்பாக ஆணித்தரமாக நெத்தில் அடிச்சு சொன்னவர் நம்ம சிவபெருமான். முதல் முதல்ல தீண்டாமையை யார் ஒழிச்சாங்கன்னா சிவபெருமான் தான் ஒழிச்சார். எப்படிங்க? பொதுவாக அந்த காதல் திருமணத்தை நம்ம ஆதரிக்கிறது இல்லை. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, அது நம்ம தர்மம்னு இல்லை, அந்த எந்த மதமானாலும் எந்த மனித குலத்திற்கு அந்த மதமே தேவையில்லை. ஆசைப்படுறதுங்கிறது எல்லாத்துக்கும் உண்டு, இப்போ அது ஒன்றும் நம்ம தடுக்க முடியாது. ஆனால் இல்லை, எந்த மதமும் அதை வந்து ஆதரிப்பதில்லை. நீங்கள் கல்யாணம் காதல் பண்ணுங்கன்னு சொல்கிறதில்லை. அது ஒரு தர்மமாக இன்னி வரலும் நம்ம ஏற்றுக்கல. அதான் விஷயம். காரணம் என்னென்னா, இப்போதான் ஒரு பதிவு போட்டேன், குழந்தை பாக்கியம். ஒரு குழந்தை பிறக்கிறதுக்கு ஒரு பெற்றோர்கள் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. ஒரு குழந்தைய சுமக்கிறதுக்கு, அந்த பாக்கியம் கிடைக்கிறதுக்கு எவ்வளோ தவம் இருக்கிறாங்க, எவ்வளோ விரதம் இருக்கிறாங்க. அதை பெற்று வளர்த்து ஆளாக்கி படிக்க வச்சு, அது ஒரு நிமிஷத்தில் நாளைலேருந்து நான் வீட்டுக்கு வரமாட்டேன், அப்படி இல்லைன்னா திடீர்னு ஒரு ஆளை கூட்டு வந்து நாளிலேருந்து இவன் நம்ம வீட்டில் சேர்த்துக்கோ, இவர் தான் நாளைக்கு உன் மாப்பிள்ளை அப்படின்னு சொன்னோம்னா அந்த குடும்பத்துடைய நிலை எப்படி இருக்கும்? அப்படி செய்யலாமா அப்படிங்கிறது தான் இங்கே தர்மம். இது வந்து பசங்களுக்கு புரியாது, அது அவங்க அவங்க சுய ஜாதகம் வேலை செய்யும். புரியுதுங்களா? திடீர்னு ஒரு ஆளை கூப்பிட்டு வந்து உட்கார வச்சுட்டு நாளிலேருந்து இவர் தான் மாப்பிள்ளை, நல்லது நம்ம வீட்டில் இருப்பார், நீ மாப்பிள்ளைன்னு கூப்பிடு அப்படின்னு சொல்லும்போது அதை ஏற்றுக்க முடியாது. இல்லை ஒரு பொண்ணை கூப்பிட்டு வந்து இவர் தான் நாளைக்கு உன் மருமகன் சொன்னாலும் அதை ஏற்றுக்க முடியாது. இதில் நிறைய விஷயங்கள் இருக்குது, மந்திரங்கள் இருக்குது, மாந்திரீக தோஷங்கள் இருக்குது, வசியம் இருக்குது. பொம்பளை பசங்க அவ்வளோ துடிப்பாக இருக்கும், அவ்வளோ ப்ரில்லியண்ட்டாக இருக்கும், அப்படியே அவ்வளோ டேலண்ட்டாக இருக்கும். நிமிஷத்தில் ஏமாந்துடும், ஒரு நிமிஷத்தில் ஏமாந்துடும். எனக்கு அவன் தான் வேணும், அப்படித்தான் நான் இருப்பேன் அப்படின்னு சொல்லுவோம். எப்படி சொல்றது அது? அதுதான் வசியம் மாந்திரிகம்லாம். ஓகே, இதெல்லாம் ரொம்ப தப்பு நடந்து போச்சு, கல்யாணம் நடந்துடுத்து, வீட்டை விட்டு வெளியில் வந்துட்டீங்க, வீட்டை விட்டு வெளியில் வந்தாச்சு, கல்யாணம் நடந்து போச்சு. கல்யாணம் நடந்ததுக்கு பிறகு நல்லபடியாக வாழ்ந்தீங்க, நல்லபடியாக கடைசி வரலும் சந்தோஷமாக போனீங்கன்னாக்கா அளவற்ற மகிழ்ச்சி, சந்தோஷம், எந்த குறையும் இல்லை, எந்த குறையும் இல்லை, சந்தோஷமாக இருக்கு, ரைட் இருந்துருப்பாங்க. சப்போஸ் அந்த கணவன் மனைவியிடையே ஏதேனும் காதல் திருமணம் நடந்து அந்த காதல் திருமணத்தில் ஏதேனும் விரிசல்கள் வருமே ஆனால் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அர்த்தநாரீஸ்வர பெருமான். யாருங்க? அர்த்தநாதீஸ்வர பெருமான். சிவனும் பார்வதியும் ஐக்கியமான ஒரு உருவம். சிவன் தனக்குள்ளே சக்தியை ஐக்கியமாக்கி கொண்ட ஒரு தெய்வம். அப்ப அந்த அர்த்தநாதீஸ்வரரை ஆணும் பெண்ணும் சமம், கணவனுக்குள்ள மனைவி அடக்கம், மனைவிக்குள்ள கணவன் அடக்கம். இந்த தத்துவத்தை உலகத்துக்கு எடுத்து சொன்னவர் நம்முடைய சிவபெருமான். பொண்டாட்டி வேற இல்லை, புருஷன் வேற இல்லை, ரெண்டு பேரும் சேர்ந்தது தான்டா குடும்பம்னு பல பல யுகங்களுக்கு முன்பாக ஆணித்தரமாக நெத்தில் அடிச்சு சொன்னவர் நம்ம சிவபெருமான். இன்னைக்கு எதுவுமே தெரியாத மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. முதல் முதல்ல தீண்டாமையை ஒழித்தவர் நம்மளுடைய சிவபெருமான். யாருக்காவது தெரியுமா? முதல் முதல்ல தீண்டாமையை யார் ஒழிச்சாங்கன்னா சிவபெருமான் தான் ஒழிச்சார். எப்படிங்க? நந்தனாருக்கு காட்சி கொடுத்தார்.
நந்தனாருக்கு காட்சி கொடுத்தார். அப்போ அந்த மாதிரி இந்த பிரிந்த தம்பதிகள் மீண்டும் ஒன்று சேர வேண்டும் என்று சொன்னால் அவங்க வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அர்த்தநாரீஸ்வரர். முதல்ல அந்த அர்த்தநாதீஸ்வரர் பெருமான் எங்க இருக்காருன்னு கேட்டீங்கன்னாக்கா திருவண்ணாமலை கோவில்ல இருக்கார். இது நிறைய பேருக்கு தெரியாது. திருவண்ணாமலையும் என்னுடைய அற்புதங்களும் தனியாக இன்னொரு பதிவு கூட நாம போடுவோம். இந்த திருவண்ணாமலையில வடக்கு கோபுர வாசலும் கிரிவலம் போறாங்க, 8 லிங்கத்தையும் பார்க்குறாங்க, இன்னும் நிறைய ஆசிரமங்கள் பார்க்குறாங்க, நிறைய பேருக்கு சித்தர்கள் தெரியுறாங்க, நிறைய அதிசயங்கள் நடக்குது. ஆனால் திருவண்ணாமலையில் அர்த்தநாதீஸ்வரர் கோவில்னு ஒன்று இருக்கு. அந்த அர்த்தநாதீஸ்வரர் கோவில் தான் பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேருவதற்கான இடம். முதல் முதல்ல உலகத்துல அர்த்தநாதீஸ்வரர்னு ஒரு கோவில் தோன்றிச்சுனாக்கா அது அந்த இடம்தான் அப்படிங்கிறது நிறைய பக்தர்களுக்கு தெரிவது இல்லை. அது எங்க இருக்குன்னா திருவண்ணாமலை கோவிலுக்கு வடக்கு கோபுர வாசல் வழியா போனீங்கன்னாக்கா ஒரு சின்ன மலை வரும். குயவக்காரன் தெரு அப்படின்னு அந்த மண்பானைகள் செய்யக்கூடிய அந்த குயவக்காரன் தெருன்னு அங்கே ஒன்று இருக்குது. அந்த தெருவில் உள்ளே போனீங்கன்னாக்கா ஒரு சின்ன மலை மாதிரி, ஒரு சின்ன குன்று மாதிரி வரும். அந்த குன்று மேலே ஏறி போனீங்கன்னா அங்கே தான் முதல் முதல்ல சிவபெருமான் தன்னை சக்திக்கு ஒரு பாகம், இடபாகம் கொடுத்த இடம். இந்த பக்கம் இருக்கிறவங்க இந்த வழிபாடு செய்யலாம். இல்லை இப்படி ஈரோடு, நாமக்கல், கோயம்புத்தூர் அவங்கெல்லாம் திருச்செங்கோடு மலைக்கு போகலாம். அது பிரதானமான கோவில், அதுவும் ஒரு பாடல் பெற்ற ஸ்தலம்தான். திருச்செங்கோட்லேயும் அந்த அர்த்தநாதீஸ்வரர் இருக்கார். அப்போ பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேருவதற்கும், குறிப்பா காதலித்து திருமணம் செய்து கொண்டவர்கள் திருமணத்திற்கு பிறகு ஏதேனும் இடர்பாடுகள் வறுமையானால், இதுக்கெல்லாம் ஜாதகங்கள் இருக்குது, நிறைய பரிகாரங்கள் இருக்குது, நிறைய அது காரணங்கள் இருக்குது. நான் சொல்லிட்டேன், பிளாக் மேஜிக்ஸ்லாம் கூட மேபி ஒரு காரணமாக இருக்கலாம், இல்லை பேட் டைமாக இருக்கலாம். ஸோ எல்லாம் பேடு தசாபுத்தி இந்த பிளானட்ஸுடைய ரியாக்ஷனாக கூட அது இருக்கலாம். ஸோ இதெல்லாம் நம்மளுடைய உங்கள் பர்த் சார்ட்டை பார்த்தா தான் சொல்ல முடியும். இருந்தாலுமே கூட ஜென்ரலாக ஒரு பரிகாரம் அப்படின்னு சொல்லும்போது இந்த அர்த்தநாதீஸ்வர வழிபாடு சிறப்பு. இந்த அர்த்தநாதீஸ்வர வழிபாடு எப்படி செய்யலாம்னாக்கா, திங்கட்கிழமை, செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை மற்றும் சனிக்கிழமை, வாரத்தில் 4 நாள் வீட்டிலேயேவும். நீங்கள் ஒரு வெளிநாட்டில் இருக்கீங்க, நீங்கள் என்ன பண்ணுவீங்க? திருவண்ணாமலை மாதம் வார வாரம் வந்து போக முடியுமா? நான் முடியாது. குஜராத்தில் ஒருத்தர் இருக்கார், டெல்லியில் ஒருத்தர், உத்தரகாண்டில் ஒருத்தர் இருக்கார், என்ன பண்ண முடியும்? இன்னும் நான் வாரத்தில் 4 நாள் வந்து போக முடியுமா? வீட்டிலேயே அந்த படத்தை வாங்கிட்டு வந்து வச்சு அந்த படத்துக்கு தினந்தோறும் வழிபாடு பண்ணுங்க, சாமியை வேண்டுங்க. அதுக்கான பதிகங்கள்லாம் இருக்குது. கணவன் பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேருவதற்குன்னு திருமுறைகள்லாம் இருக்குது, பதிகங்கள்லாம் இருக்குது. திருவாசகம் படிங்க.
திருப்புகழ் படிங்க. நிச்சயமா இந்த அர்த்தநாதீஸ்வரர் வழிபாடு பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர்வார்கள். பிரிந்த பிள்ளைகள், உங்களை விட்டு பிரிஞ்சு போன பிள்ளைங்களும் மீண்டும் வீட்டுக்கு திரும்ப வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. திருப்புகழையும் பெற்றோர்கள் படிக்கலாம் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். ஜெயவராகி.
பட்டதாரி இல்லத்தரசிகளுக்கு ஒரு பொன்னான தொழில் வாய்ப்பு. வீட்டில் இருந்தபடியே வார இறுதி நாட்களில் கல்வி சார்ந்த தொழில் செய்யும் வாய்ப்பு. மேலும் இந்த வாய்ப்பை பற்றி அறிய கீழே உள்ள லிங்கை கிளிக் செய்யவும். தித்திக்கும் தமிழர் திருநாள் தி சென்னை சில்க்ஸின் ஆடைகளோடும் ஆஃபர்களோடும் மனம் கவரும் ஆடைகளுடன் இப்பொங்கலில் மகிழ்ச்சியும் பொங்கட்டும். அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.